இந்த ஒரு புதிய வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நம்ம கடந்தாச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே நம்ம வந்தாச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய சொந்தங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க, சந்தோஷமாகவும் இருந்திருப்பீங்க. சந்தோஷமாக இருந்த சொந்தங்களுக்கு எல்லா வருடமும் சந்தோஷமாக இருக்க நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். கஷ்டப்பட்ட சொந்தங்கள் பிறக்கிற இந்த புது வருடத்தில் உங்களுடைய வாழ்க்கை மாறணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிறேன். அதே மாதிரி நீங்களுமே கடவுளை வேண்டிக்கிறீங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த புது புதிய வருட பிறப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத கமாண்டில் சொல்ல சொன்னாங்களே. எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புதிய வருடத்தில் காலை சாப்பாடு உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்கீங்க எல்லாருமே? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஒரு நாள் நல்லா அமைய, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அமைய நான் இனி இறைவனை வேண்டிக்கிறேன். நீங்களும் இறைவனை வேண்டிக்கிறேங்க. வாங்க சொந்தங்களே, அன்பு சொந்தங்களே, வாங்க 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 சொந்தங்களே. என்னாச்சு? எல்லோரும் என்ஜாய் பண்ணிக்கிறீங்க. அந்த நேரத்தில் நான் லைவ் பண்ணுறனோ. ஆனாலும் புதிய வருடத்தை நம்மளும் சொந்தங்களுக்கு தெரியப்படுத்தணும்ல. சோசியல் மீடியாவில் இருக்கோம், நிறைய சொந்தங்களை நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்க. வேத வசனம் ஒன்று சொல்லுதுங்க, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகள் வழியில் நில்லாமலும் பரியாசக்கர் உட்காருமிடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். இதில் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் நம்ம இது எல்லாத்தையுமே கடந்து தாங்க வரணும். உங்களுக்கே தெரியும், பாவிகள் பாவிகள் வழியில் நில்லாமலும், பாவிகள் வழியில் நிற்காமல் இருக்க முடியாது, பரியாசக்கர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இருக்க முடியாது. ஆனால் இது எல்லாத்தையுமே நம்ம கடந்து வந்து நம்மளை நேசிக்கிறது ஒன்றே ஒன்று தாங்க. நம்ம எவ்வளோ தான் பாவங்கள் செஞ்சாலும் நம்மளை மன்னித்து ஏற்றுக்கொள்கிற ஒரே ஒரு தெய்வம் கடவுள் மட்டும்தான்.
அதனால நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மற்றவங்கள்ட்ட நம்ம புலம்புறதை விட நம்மளை படைச்ச இறைவன்ட்ட நம்ம புலம்புனோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை மாறுங்க. அதுக்கப்புறம் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பொண்ணை கொடுத்தவர் பொருளை கொடுப்பார். இதெல்லாம் சின்ன சின்ன வாக்கியங்களாக நம்ம நினைக்கிறோம், இதெல்லாம் நிஜங்க, நூறு சதவீதம் நிஜம். ஹேப்பி நியூ இயர் சொந்தங்களே, ஹேப்பி நியூ இயர். பொண்ணை கொடுத்தவர் எப்படி பொருளை கொடுப்பார்? இது ஒரு சில பேர் கேள்வியாக வரும். நம்மளும் வரிசையாக பொம்பளை பிள்ளைய பெற்று போட்டாச்சு, பொண்ணு தான் வந்தாச்சே பொருள் வந்துடும் அப்படின்னு நினச்சா வராது. அதுக்கான முயற்சி நம்ம பண்ணணும் சொந்தங்களே. நம்ம உழைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த உழைப்பை கடவுள் ஆசீர்வதிப்பார். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஹாய் அண்ணா, happy new year. I am new subscriber அண்ணா. நன்றி நன்றி சொந்தங்களே. எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே இந்த ஒரு நாள் நல்ல நாளாக அமைய, இந்த வருடம் நல்ல நாளாக அமைய நானும் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கிறேங்க. எப்படி இருக்கீங்க சொந்தங்களே? கமான் பண்ணுங்கள், கமான் பண்ணுங்கள் சொந்தங்களே, கமான் பண்ணுங்கள், கமான் பண்ணுங்கள் சொந்தங்களே, கமான் பண்ணுங்கள். நிறைய மீன் வந்துட்டு சொந்தங்களே,
அம்மா நேற்று எத்தனை எத்தனை எவ்வளோ கொடுத்தா? பத்து ரூபா.
வரும் பாருங்கள் மீன், நிறையா மீன்.
அம்மா சொல்லுது.
எங்கே எங்கே நிற்கி? அந்தா அந்தா ஓடுது பாருங்க, அந்தா ஓடுது பாருங்க. நல்ல பெரிய சைஸாக வளர்ந்துட்டு சொந்தங்களே.
இதுக்குள்ள தோணும். வா.
வரும் பாருங்க, நல்ல பெரிய மீன்களாக வரும் பாருங்க.
சரி, எடுத்துட்டு வா என் பொம்மைய. அக்கா எடுத்து தரேன். இல்ல அக்கா எடிப்பாங்க.
புதிய ஆண்டில்
அக்கா ஊட்டி விடவா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும் சொந்தங்களே. ஒருத்தவங்களே அழித்து வாழ்கிறவங்களே இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழும்போது நாலு பேர் நல்லா இருக்குன்னு நினைக்கிற கண்டிப்பாக எல்லா மனுஷர்களுமே நல்லா இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய சொந்தங்களுக்கு நம்ம தெரியப்படுத்துறது என்னென்னா, பாவத்தின் சம்பளம் மரண சொந்தங்களே. நிறைய பேர் நினைக்கலாம் நம்ம எவ்வளோ பாவங்கள் செய்கிறோம் ஆனால் சாவமானுக்கும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. பாவத்தின் சம்பளம் மரணம் சொல்கிற ஒரு வார்த்தை என்னதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எந்த அளவுக்கு பாவம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆயுள் நாட்கள் குறைக்கப்படும். இன்றைக்கி வாழக்கூடிய மனிதனுடைய ஆயுட்கள் ஆயுள் நாட்கள்னு சொன்னாவே எழுபது வயசு தான். உங்களுக்குமே தெரியும், ஒரு எழுபது வயசு, அதுக்கு மிச்சமாக யாருமே வாழ்கிற மாதிரி நமக்கு தெரியலை. ஆனால் நம்ம செய்கிற பாவங்கள் என்ன செய்யும்னா ஆயுள் நாட்களை குறைச்சி எழுபது வயசு வரைய வாழ்கிற நம்ம என்ன செய்கிறோம், குறுகிய வயசுலேயே செத்து போயிடுறோம். இதுதாங்க நடக்குது. இந்த வார்த்தையை புரிஞ்சுக்கிட்டா நம்மளுடைய பாவங்களும் குறைக்கும், நம்மளுடைய ஆயுள் நாட்களும் கொஞ்சம் நீடிக்கும். இந்த புது வருடத்தோட நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோன்னு சொல்கிறது முக்கியம் கிடையாது. ஆனால் இதுக்கப்புறம் நம்ம மாறுறதான் நம்ம கையில் இருக்குங்க. காசே இருந்தாலும் சரி, காசே இருந்தாலும் சரி, காசே இல்லைனாலும் சரி, மனிதன் சந்தோஷமாக வாழ கற்றுக்கிட்டான்னா அவனுக்கு ஆயுள் நாட்கள் நல்லாயிருக்கும். என்னாச்சு சொன்னாங்களே, எல்லாருமே நியூ இயர் கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களா? ஒருத்தரை கூட லைவில் காணும். வாங்க சொந்தங்களே வாங்க. கெளுத்த பாருங்க, கெளு கெளுத்து மீனை பாருங்க. தெரியுதா உங்களுக்கு மீன் தெரியுதா சொந்தங்களே? இதே மாதிரி தான் ஏராளமான மீன் கிடக்கு நம்ம வீட்டுக்குள்ளே. அதில் பெரிய சைஸாக வளர்ந்துட்டு ஒவ்வொரு கெளுத்துலாம். இதுக்குள்ளே கூட கிடக்கும் கெளுத்தி. அதான் தண்ணி வத்திக்கிட்டு வருது. Happy new year, happy new year வந்தது.
என்ன தங்க பிள்ளைகளா? அத்தி அக்கி டாட்டா சொல்லு சொந்தங்களுக்கு. கமான் பண்ணுங்க சொந்தங்களே, கமான் பண்ணுங்க. புதிய வருடம்
எல்லாத்தையும் கொட்டு.
நல்ல விஷயங்களை மட்டுமே சம்பாதிப்போம், நல்ல விஷயங்களை மட்டுமே பேசுவோம். ஆனால் நிறைய பேர் இங்கே சோசியல் மீடியாவில் ஒரு சில பேர் வீடியோ பண்ணுறவங்கள பார்த்து பொறாமப்படுறது மட்டும் இல்லாமல் ரொம்ப தவறு தவறாலாம் பேசுகிறாங்க. ஒரு சில பேர்லாம் நினைக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வீடியோ போடுறவங்க எல்லாருமே மட்டமானவங்க, வீடியோ பார்த்து லைக் பண்ணுற நம்ம எல்லாருமே கெத்துன்னு நினைக்கிறாங்க.
அம்மா முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டுலமா.
மனிதன் எல்லா மனிதனுமே ஒன்று தான். நமக்கு குறைவானவனும் கிடையாது, நமக்கு மேலானவனும் கிடையாது. எல்லா மனிதர்களுமே ஒன்று தான்.
ஐயா முடிஞ்சிட்டே.
அதனால் வந்து சோசியல் மீடியான்னு சொல்கிறது வந்து ஒருத்தவங்க ரெண்டு பேர் கிடையாது சொன்னாங்களே. பலாயிரம் பேர் ப பலாயிரம் பேர் வீடியோ போடுவாங்க. பலாயிரம் பேரில் ஒரு சில பேருக்கு ஒரு சில பேரை ரொம்ப பிடிக்கும், ஒரு சில பேருக்கு ஒரு சில பேரை பிடிக்காது.
கொடுத்தாலக்கு தீபா
அதனால என்ன சொல்கிறேன்னா, பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலைன்னா பார்க்காதீங்க. எதுக்கு விமர்சனம் பண்ணணும்? இப்போ என்னையை பிடிச்சவங்களுக்கு ஒரு சில சேனல்களை பிடிக்காது, மற்றவங்களை பிடிச்சவங்களுக்கு என்னைய பிடிக்காது. அதுதான் சொந்தங்களே, நம்ம என்னதுன்னா நமக்கு பிடிச்சதை நம்ம பார்க்கணும், அவ்வளோதான். நான் தவறு செய்கிறேன்னா எனக்குள்ள தவறுக்கான தண்டனையை கடவுள் எனக்கு கொடுப்பார். நீங்கள் தவறு செய்கிறீங்கன்னா உங்களுக்கான தண்டனையை கடவுள் கொடுப்பார். அதனால ஒருத்தவங்களை விமர்சனம் பண்ணி பேசுறதுனாலயோ எதுவுமே மாறப்போகிறது கிடையாது.
கூட ஆக்க போடு.
அதை மட்டும் தெரிஞ்சுக்கிறேங்க சொந்தங்களே, அது மட்டுமே மாறப்போகிறது கிடையாது. யாரையும் யாருனாலும் என்ன செஞ்சிட முடியாது, மாற்றிட முடியாது. என்னால் அதிகமாக பேச முடியும், நிறைய பேருக்கு விளக்கங்கள் கொடுக்க முடியும் நினச்சா கூட என்னாலே யாரையும் மாற்ற முடியாது. ஏன்னா இந்த உலகத்தை யாராலையுமே மாற்ற முடியாது. தான் கருவுல சுமந்து கருவுல தான் கருவுல பத்து மாதம் சுமந்து பெத்தெடுத்த பிள்ளையவே தான் தாயினால் கண்ட்ரோல் பண்ண முடியலை. நம்ம எப்படி இந்த ஊரை கண்ட்ரோல் பண்ண முடியும்? பேசலாம், ஆயிரம் வார்த்தைகள் பேசலாம், மக்களுக்கு உணரும்படி நம்ம பேசலாம்.
கொடுத்தாங்கம்மா, ஆக்கப்படுமா? அப்படித்தாங்கம்மா, அப்படித்தாங்கம்மா.
ஆனால் என்ன, மாற்றவே முடியாது, மாத்துறதுக்கான வழியும் கிடையாது.
ஆக்கப்படுமா?
இதுதான் நூறு சதவீதம் உண்மைகள்ங்க.
அப்படியே களவாணி களவாணி
அதனால எப்பொழுதும் சொல்கிறேன், ஒரு சில சேனல்களில் போய் விமர்சனம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், தவறான முறையில் கமாண்ட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அது வேண்டாம்.
ஆக்கப்படுமா? சரி, அக்கா அக்கா
அந்த பாவம் நமக்கு தாங்க சேரும், நமக்கு மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தையும் சேரும்.
அக்கா தரமாட்டேன். காக்கத்தாம்மா தரமாட்டேன்.
ஒருத்தவங்க சோசியல் மீடியாவில் தவறு செய்கிறாங்களா, கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்க,
உனக்கு முடிஞ்சிருச்சு.
அவ்வளோதான். கடவுள் அதை பார்த்துக்குருவாருங்க.
அக்கா.
கடவுள்கிட்ட ஒப்படைச்சாலே போதும் சொந்தங்களே.
இந்தா.
நம்ம வெளியே போய் சொல்லணும், அவங்கள பற்றி விமர்சனம் பண்ணணும், அவங்கள தவறாக பேசணும், இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேங்க. இது த நம்ம எடுக்கிறது வந்து தவறான ஒரு முறை. ஆதங்கப்படலாம், ஆனால் அவங்கள மாற்ற முடியாது. ஆனால் கடவுள்கிட்ட ஒப்படைச்சா கடவுள் மாற்றுவார்.
பொய் சொல்றா வச்சிருக்கா.
அதனால் புது வருடம் பிறந்திருக்கு. நீங்கள் குறைக்கப்பட்ட உங்களுடைய ஆயுள் நாட்களை கூட்டுங்க. பாவத்தின் சம்பளம் இப்பவும் சொல்கிறேன், எப்பவும் சொல்கிறேன், நம்மளுக்கு மரணத்தில் தான் முடியும். நம் கடவுள் கொடுத்த அந்த எழுபது ஆண்டுகள் கூட நம்மளால் வாழ முடியாது. நம்ம செய்கிற பாவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம நம்ம உடலுக்கு ஏற்ற எண்ணங்கள் படியும் நம்ம என்ன செஞ்சிருவோம், அழிஞ்சு போயிடுவோம் சொந்தங்களே.
மூக்கு சுத்தி வடிதே புளிய
நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்துக்காக மினிமம் ஒரு ஐம்பது வயசு, ஒரு அறுபது வயசு வரையினாலும் நம்ம வாழணும். அப்படி வாழணும்னா நம்ம நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாத்தையுமே நம்ம குறைக்கணும்.
ஒரு காசே தர மாட்டேன் நான்.
குறைச்சா மட்டும்தான் நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும்போது அந்த குடும்பத்தோடு என்ன செஞ்ச வர முடியும், சந்தோஷமாக வாழ முடியும்.
என்ன இல்ல
எலும்பு இல்லாத நாக்குங்க, அங்கிட்டும் பேசும் இங்கிட்டும் பேசும்.
வா, இந்தா.
அதனால மாறுங்க. நமக்கான காலங்கள் கடந்து வந்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நம்ம வந்துட்டோம். நாட்கள் வ வருடங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி நம்மளும் நம்ம ஒரு விஷயத்தை மாற்றணுங்க. அதை தயவுசெய்து மாறுவோம் நான் நினைக்கிறேன். நான் கூட வந்து இந்த சோசியல் மீடியாவில் வந்து கோவப்படுறது நிறைய பேருக்கு தெரியும். நான் எதனால் கோவப்படுவேன், எதனால் பேசுவேன் அப்படின்னு அந்தளவு தரக்குறைவாக வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ நான் அதை கூட இந்த வருடத்தில் நான் எடுத்த முயற்சி என்னென்னா, யார் எப்படி பேசினாலும் பரவாயில்லை, நம்ம எதுக்காம நம்ம வழியை பார்த்துட்டு நம்ம போவோம் அப்படின்னு சொல்கிறத தான் இந்த வருடத்தில் நான் முடிவு எடுத்திருக்கேன்.
அம்மா
ஆனால் என்னால் மாற்ற முடியுதா அப்படின்னு சொல்கிறது தான் எனக்கு தெரியலை. ஏன்னா ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய குணாதிசயம், பிறப்புல இருந்து இருக்கக்கூடிய குணாதிசயத்தை யாராலையும் அவ்வளோ சீக்கிரமாக மாற்ற முடியாது.
முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டுமா?
உண்மைதானே சொந்தங்களே? யாராலையும் மாற்ற முடியாது. இப்போ வந்து அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயத்தை இப்போ நான் சீக்கிரம் வந்து இந்த வருடத்தோடு மாத்திர முடியுமான்னு கேட்டால் முயற்சி பண்ணலாம்.
தாம்பா உனக்கு தரமாட்டேன்.
நான் அதுதாங்க பண்ண போகிறேன்.
அது தந்தியோ
நம்மளும் நம்மளும் சோசியல் மீடியாக்குள்ளே வந்தாச்சு, என்ன செய்ய, பல விமர்சனங்களை பார்த்து தான் ஆகணும், அதை கடந்து போய் தான் ஆகணும்.
என்னோட பாவாடை தர
அப்போ தான் வளர முடியும். ஏன்னா நம்மளை பிடிச்சு பார்க்கக்கூடிய சொந்தங்களே வந்து ஒரு சில பேர் விமர்சனத்துக்கு நம்ம ஆதங்கப்பட்டு கத்தும்போது கூட அவங்களுக்கு தவறாக தெரியுது நம்ம பேசுறது.
காக்கா போடும்
அப்போ அப்படிப்பட்ட சோசியல் மீடியாவில் யாரையும் நம்ம மாற்ற முடியாதுல்ல.
என்னப்பா
அந்த ஒரு விஷயத்தை தான் மனசில் வச்சேன். கண்டிப்பாக நானுமே மாறுவேன் சொந்தங்களே. மாறுறதுக்கு ஒன்றும் நான் தவறுலாம் ஒன்றும் செய்யலை. என் மனைவியை என் மனைவி வந்து லைவ் பண்ணும்போது, ஏன்னா என் மனைவி முன்னாடி இருப்பாங்க, நான் பின்னாடி உட்காந்து கமெண்ட் படிப்பேன். அந்த நேரத்தில் என் மனைவியை தவறாக பேசும்போது தான் எனக்கு கோபம் வரும் ஒழிய சம்மந்தம் இல்லாமல் நான் கோவப்பட மாட்டேன்.
சுத்தப்பள்ளி ஓட்டப்பள்ளி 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 சுத்தப்பள்ளி ஓட்ட
இது
ஓட்டப்பள்ளி சுத்த.
கமாண்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே, கமாண்ட் பண்ணுங்கள். அதுதான் சொந்தங்களே, எல்லாருமே ஒரு நாள் நான் உண்மைக்குமே சொல்கிறேன், என்னால் முடிஞ்ச வரையும் நான் முயற்சி பண்ணுவேன் சொந்தங்களே. நான் எப்பொழுதுமே சோசியல் மீடியாவில் என்னை எதிர்க்கிறவனை எதிர்த்து தான் பழக்கம், போனது கிடையாது. ஆனால் இந்த உலகத்தை பொறுத்தவரைய வந்து நீ எவ்வளோ தான் வார்த்தைகள் கேட்டாலும் கடந்து போகிறவனுக்கு இருக்கக்கூடிய மரியாதை எதிர்த்து கேட்குறவனுக்கு இல்லை.
முடிஞ்சிட்டுமா?
ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேங்க, ஒரு சோசியல் மீடியாவில் தன் மனைவியை ஒரு சில பேரை பேச விட்டு கடந்து போகிறான்ல, அவன் நிறைய இடங்களில் தன் மனைவியை விட்டு கொடுத்துருவான்.
முடிஞ்சிட்டு.
ஆனால் சோசியல் மீடியாவில் பல பல ஆயிரம் பேர் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சோசியல் மீடியாவில் ஒருத்தன் எதிர்த்து நிற்கிறான் அப்படின்னு நினைக்கும் போது வந்து அவன் மனைவியவோ பிள்ளைகளையோ யார்கிட்டையும் என்ன செஞ்சிட மாட்டான், விட்டு கொடுத்துட மாட்டாங்க. இதுதான் நூறு சதவீத உண்மைகள்.
போதுமா?
அது வந்து எப்படிப்பட்ட இடமா இருக்கட்டும், எப்படிப்பட்ட ஊராக இருக்கட்டும், அங்கே அவனுடைய எதிர்ப்பை தான் காட்டுவான ஒழிய மனைவி பிள்ளைகளை யார்ட்டையும் விட்டு கொடுத்து பணிஞ்சு வரமாட்டான். நான் அந்த ஒரு விஷயத்தை தான் கையில் எடுத்தேங்க. என்னுடைய சேனலோ மற்ற சேனல்களை விட நீங்கள் ஈடுகட்ட கூட முடியாது. ஒரு மீன்களை பற்றி நான் சொல்லக்கூடிய விதங்களாக இருக்கட்டும், நான் கருவாட்டு வியாபாரம் பண்ணதுக்கப்புறம் நான் கருவாடுகளை பற்றி உங்கள்கிட்ட சொல்கிற விதங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு பேக்கிங் பண்ணுற விதமாக இருக்கட்டும், அதோட நார்மலாக நான் லைவ் பண்ணுற விதங்களாக இருக்கட்டும், என்னுடைய பேச்சு ஆற்றல்களாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக வந்து மற்ற மீனவர்களோட ஒப்பிடவே முடியாதுங்க.
முடிஞ்சிட்டு.
அந்த அளவுக்கு தான் நான் வந்து நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து பேசுவேன். ஆனால் என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா, இந்த சோசியல் மீடியாவில் ஒரு சில கெட்ட கமாண்டுகளை கடந்து போக முடியாமல் எதிர்த்து நிற்கிறதுனால என்னை என் சேனல் ரீதியில் நான் தோற்று போயிட்டேன்.
முடிஞ்சிட்டுலையா? என்ன
அதுதான் ஒன்று. மற்றவங்களை போல் நீ எவ்வளவு தான் பேசு, நான் பாட்டில் உன்னை கண்டுக்கிற மாட்டேன், எனக்கு தேவை வீடியோ போட்டால் பணம் அப்படின்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு போகிறவனுக்கு தாங்க இந்த உலகத்தில் மதிப்பு.
அக்கா வச்சிருக்கேனே, அக்கா வச்சிருக்கேன் அப்பாடா.
ஆனால் ஒன்று, இந்த சோசியல் மீடியாவுக்கு வந்து நான் சம்பாரித்த சொந்தங்கள் ஏராளம், எனக்கு அது போதுங்க, வேறு எதுவுமே எனக்கு தேவை கிடையாது.
நான் எடுக்க போறேன். நான் காசு இந்த காசு
எல்லா சொந்தங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கமாண்ட் பண்ணுங்க சொந்தங்களே. ஒரு மீனவனா என்ற மீனை பற்றி கேட்குறா இருந்தால் கேளுங்க, கருவாடை பற்றி கேட்குறா இருந்தால் கேளுங்க, டக்கு டக்குன்னு பதில் சொல்கிறேன். நான் எப்பவும் இப்பவும் சொல்கிறது தான், எப்பவும் சொல்கிறது தான், மாறுங்க மாறுங்க மாறுங்க. நானும் இந்த வருடத்தை விட இந்த சோசியல் மீடியாவில் எப்படி நடந்துக்கிறனோ அப்படின்னு சொல்கிறத நானுமே மாற்றிக்கிறேன்.
ஏறு
ஆமாம், ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம நல்லா பேசினாலும் சரி, பொல்லாப்பாக பேசினாலும் சரி, இந்த வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும்னா, இவனடா சோசியல் மீடியாவில் எப்படி கத்துறான், இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்கிறத தான் பார்க்குறாங்க.
ஏறுவேன்.
ஆனால் அந்த அவங்க என்ன கமாண்ட் பண்ணுறாங்க, அந்த கமாண்டுக்கு இவர் பதிலடி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி யாருமே பாராட்டுறது கிடையாது.
உண்மைக்குமே நான் பேச நான் கோவப்படுற விஷயங்களை என்னைய மாதிரி குணாதிசயம் உள்ளவங்க வந்து பாராட்டணுங்க. ஆனால் ஒரு சில பெண்கள் கூட, ஒரு சில பெண்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க கூட என்னை வந்து எவ்வளோ பாராட்டியிருக்காங்க தெரியுமா?
அக்கா மேல ஓடியா இங்க ஓடியா. அக்கா மேல
அண்ணா எங்கள்கிட்ட எல்லாம் ரொம்ப பேசுகிறாங்க, எங்களால் எதிர்த்து கேட்க முடியலை, ஆனால் நீங்கள் பேசுகிறது எல்லாமே எங்களுக்கும் சேர்த்து நீங்கள் கேட்குற மாதிரி இருக்குண்ணா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்லாம் சொல்லி பாராட்டியிருக்காங்க.
நீ தரமாட்டேப்பா. ஏறுமா
அதுதான் சொல்கிறேன், நம்மளை மாதிரி குணாதிசயம் உள்ளவங்களுக்கு தான் நான் பேசுகிற விதங்கள் பிடிக்கும்.
ஏறுமா. அக்கா அக்கா தரமாட்டேனே. சேரு ஏறு ஏறு. அக்கா தரமாட்டேனே சேரு.
பார்ப்போம், நானுமே சோசியல் மீடியா வச்சுருக்கேன், கடந்து போகிறக்கான முயற்சி பண்ணுவோம்.
கொஞ்சம்
ஹாய் அண்ணா, ஹேப்பி நியூ இயர் விஷயம் அண்ணா.
ஏறுமா.
நன்றி நன்றி பிரியங்கா அக்கா, ரொம்ப ரொம்ப நன்றி.
தரமாட்டேன். போ போவா.
எல்லாருமே ஹேப்பி நியூ இயருக்கு வந்து ரொம்ப பிஸியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நேற்று நம்ம லைவ் பண்ணலை, இன்றைக்கி தான் வந்திருக்கோம்.
வேணுமா? சரி.
அதுவும் வந்து நம்ம கருவாடை காமிச்சு லைவ் பண்ணலை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நானாக தனித்துவமாக இந்த லைவ் பண்ணுறேன். நியூ இயருக்கு என்ஜாய் பண்ணணும், ஆனாலும் தனித்துவமாக சொந்தங்களுக்கு தெரியப்படுத்துறேன்னு சொல்லி வந்திருக்கேன்.
துணிய எல்லாம் ஒண்ணுதான் துணி லக்கா.
ஆனாலும் லைவ் வந்து பெருசாக போக மாட்டேக்கு. நிறைய சொந்தங்கள் நான் தனித்துவமாக பேசுகிறத வந்து ரொம்ப விரும்பி கேட்பாங்க.
எல்லாமே ஒண்ணுதானம்மா?
நானே ரொம்ப நாளைக்கு அப்புறம்
இங்க துப்புறாமா? அடிமாறா பாரு,
தனித்துவமாக லைவ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
அடிக்க வரோம்.
தனியாக தான் பண்ணியிருக்கேன், ஆனால் யாரும் பெருசாக காணும்.
அடிக்க சும்மா ஐயோ அடிக்க போறானே, துப்புற.
வாங்க சொந்தங்களே வாங்க,
அக்கா அக்கா தரமாட்டேன்.
லைவை தான் முடிக்கணும்னு நினைக்கிறேன்.
உன்னோட அழகா
வேஸ்ட்டாக தெரியுது காலங்காத்தாலே, நம்ம நேரங்கள் வீணாக போன மாதிரி தெரியுது. சரி சொந்தங்களே, நியூ இயருக்கு
இப்படி பண்ணுவாங்க.
New year new year new year புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு ஆசைப்பட்டேன், தெரியப்படுத்திட்டேன்.
போன shopping எல்லாமே வாங்குது. இந்த இது கூட வாங்குது, இது கூட வாங்கு.
ஏன்னா வந்து நேரத்தை இதில் செலவு செலவு நேரத்தை இதில் செலவு பண்ணுனா கண்டிப்பாக கிறிஸ்மஸுக்குமே நேரத்தை நாங்கள் செலவு பண்ணணும்.
பாப்பாக்கு பில்லு போடுங்க, பில்லு போடுங்க. இந்த அக்கா தனித்தனி பில்லு போடுங்க.
மூணு லைவுக்கு மேலே பண்ணி மூணு மணி நேரத்தை அங்கேயே செலவழித்தோம்.
பாப்பாக்கு அக்கா வாங்கியிருக்காங்க. நான் என்ன வாங்கினேன்னு நிறைய நிறைய அடிக்கிறாங்க.
நியூ இயர்னால் நம்ம சந்தோஷமாக கொண்டாடணும்னு நம்ம நினைக்கிறோம். சரி, நிறைய சொந்தங்கள் வந்தால் மனசு விட்டு பேசலாம், சந்தோஷமாக இருக்குன்னு நினச்சோம்.
அடிச்சுட்டாளா பாப்பா? ஃப்ரீயா எல்லாமே ஃப்ரீயா வாங்கல.
யாரையுமே காணும். சரி, நீங்கள் சந்தோஷமாக கொண்டாடுங்க, நானுமே சந்தோஷமாக கொண்டு கொண்டாட போகிறேன்.
எல்லாமே வாங்கல. அக்கா அடிச்சுட்டாளே அம்மா. பில்லு போடுங்க.
எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொந்தங்களே. நன்றி நன்றி.
பில்லு போடுதாங்க. அடிக்குதுன்னு கையில போட்டாதான் அம்மா.
<laughs> நம்ம இப்படி பேசுனது இல்லையா, அதனால் திணறுதுங்க.
பில்லு போட்டாங்க, பில்லு போட்டாங்க.
நம்ம பேச்சு எல்லாமே அப்படித்தானே இருக்கும், அதனால் பதுமையாக பேச முடியல, அப்படி திணறுது.
எனக்கு போன் போய் கோட்டுங்கடே.
போயிட்டு வர சொந்தங்களே, ஹாப்பி நியூ இயர்.
கொஞ்சம் வாங்க. மாடல் மாடலா விற்கிறான். மாடல் வாங்கி.